mayiladuthurai மாவட்டம் sirkali இரணியன் நகரை சேர்ந்தவர் சேகர். இவர் அரசு மருத்துவமனை சாலையில் மளிகை கடை வைத்து நடத்தி வருகிறார். சேகர் கடந்த பத்தாம் தேதி வீட்டிலிருந்து கடைக்கு வந்துவிட்ட நிலையில் அவரது மனைவி ரேணுகா வீட்டில் சமையலை முடித்துவிட்டு கடைக்கு வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சேகர் சாப்பிடுவதற்கு மதியம் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்பொழுது கேட் உடைக்கப்பட்டு கதவு திறந்து கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தொடர்ந்து வீட்டினுள் சென்று பார்த்தபோது பூஜை அறையில் இருந்த அறுபத்தைந்து பவுன் நகைகள் மற்றும் ஒரு கிலோ வெள்ளி பொருட்களை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரியவந்தது. இது குறித்து sirkali போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பார்வையிட்டு அருகில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து மர்ம நபர்கள் குறித்து sirkali போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து sirkali காவல் ஆய்வாளர் சிவக்குமார் தலைமையில் போலீசார் புதிய பேருந்து நிலையம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்ட போது அவ்வழியாக வந்த மூன்று நபரை பிடித்து விசாரணை செய்தபோது முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்த நபர்களை போலீசார் பிடித்து காவல் நிலையத்தில் விசாரணை செய்ததில் sirkali அருகே தில்லைவிடங்கல் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயராஜ், ராதாநல்லூரை சேர்ந்த சுபாஷ், நிம்மேலி புதுப்பேட்டை சேர்ந்த அருண்குமார் ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து அறுபத்தைந்து சவரன் நகைகளை ஒரு கிலோ வெள்ளி பொருட்களை திருடி உப்பனாறு ஆற்று கரையோரம் நகைகளை புதைத்து வைத்திருப்பதாக தெரிவித்தன் பேரில் போலீசார் அறுபத்தைந்து பவுன் நகைகளை மற்றும் வெள்ளி பொருட்களை பறிமுதல் செய்தனர்.
அவங்களே ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க, ஒரு புரிதலில் இருக்கிறாங்க. அதனால அவங்க பேசுகிறாங்க.
இதனை அடுத்து திருட்டு சம்பவம் குறித்து sirkali போலீசார் வழக்கு பதிவு செய்து மூன்று பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
இல்லை, BJP வந்து